கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதிய நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை சங்கீதம் 57 2வது வசனம். எனக்காக யாவையும் செய்து முடிக்கப் போகிற தேவனாகிய உன்னதமான தேவனை நோக்கி கூப்பிடுவேன். ஆமென். ஆண்டவர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கிற தேவனாய் இருக்கிறார். அதாவது ஒரு காரியத்தை செஞ்சுட்டு இன்னொரு காரியத்தை செய்யாம விடுகிற தேவன் அவர் கிடையாது. நீங்க எல்லா காரியத்துக்கும் கர்த்தரை சார்ந்திருப்பீர்களானால் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க டாப் டு பாட்டம் எல்லா காரியங்களுக்கும் நான் கர்த்தரை தான் சார்ந்து நிற்கிறேன் அப்படின்னா எல்லா காரியங்களிலும் அவர் தலையிட்டு எல்லா காரியங்களிலும் அவர் ஆளுகை செய்து உங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கிற தேவனாக வெளிப்படுவார். நம்ம வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா எல்லா காரியங்களையும் நம்மளாலேயே செய்து முடிக்க என்ன செய்ய முடியாது, முடியாது. அதனால தான் கர்த்தருடைய பலனை சார்ந்து கொள்ள வேண்டும் என்று கர்த்தர் நமக்கு இந்த இடத்துல கற்றுக் கொடுக்கிறார். கர்த்தருடைய பலனை நாம் சார்ந்து கொண்டோமானால், கர்த்தருடைய பலனோடு கூட நாம் நிற்போமானால், அவரே நமக்காக என்ன செய்வார்னா நம்ம வாழ்க்கையில எல்லா காரியங்களையும் செய்து முடிப்பேன் என்று வாக்கு பண்ணுகிறார். அப்ப அவருக்கு ஒரு நாமம் இருக்கிறது பாருங்க, எனக்காக யாவையும் செய்து முடிக்க போகிற தேவனாகிய உன்னதமான தேவன் அப்படிங்கிற இந்த நாமத்தை சொல்லி நீங்க இந்த வருட இறுதியில நீங்க கூப்பிடும்போது, ஒருவேளை இந்த வருடத்துல தேவன் இந்த காரியங்களெல்லாம் எனக்கு செய்து முடித்திருப்பார் என்று சொல்லி நான் நம்பினனே அப்படின்னு சொல்லி நீங்க கலங்கி கொண்டு இருக்கலாம். ஆனா இன்னும் இந்த வருஷம் என்ன செய்யல, முடிவுக்கு வரல. இந்த வருட முடிவுக்குள்ளாக நீங்க இந்த நாமத்தை சொல்லி ஆண்டவரை கூப்பிட்டு, ஆண்டவரே எனக்காக இந்த காரியத்தை செய்து முடிக்க போகிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்லி அவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தி அந்த காரியத்தை அவருடைய கரத்துல நீங்க கமிட் பண்ணி ஒப்பு கொடுத்து நீங்க காத்திருக்கும் பொழுது இந்த வருட இறுதிக்குள்ளாக, இந்த வருட முடிவுக்குள்ளாக அநேக முடிவுக்கு வராத காரியங்கள்ல கர்த்தர் முடிவை கொடுக்க போகிறார். ஆமேன். கர்த்தர் முடிக்க போகிறார். அந்த காரியத்தை முடித்து ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு நியூ ஸ்டார்ட்டா ஆண்டவர் வந்து இந்த 2026 உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறார். அதனாலதான் அந்த வார்த்தையை உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறார். இந்த நாமத்தை சொல்லி அவரை கூப்பிடுங்க. எனக்காக யாவையும் செய்து முடிக்க போகிற தேவனே, உன்னதமான தேவனே, உம்மை நான் கூப்பிடுகிறேன். இந்த காரியத்துல எனக்கு ஒரு முடிவு இந்த வருட முடிவுக்குள்ள வருவதாக அப்படின்னு சொல்லி நீங்க அவரை நோக்கி கூப்பிடும்போது கர்த்தர் அந்த காரியத்துல தலையிட்டு ஆளுகை செய்து முடிவுக்கு வராம இழுத்துக்கொண்டே இருக்கிற அநேக காரியங்கள்ல கர்த்தர் முடிவுகளை கொடுத்து உங்களை இளைப்பாற பண்ணுகிற ஒரு நல்ல ஆண்டாக இந்த புதிய ஆண்டு உங்களுக்கு இருக்க போகிறது. ஆமென். அதனால இந்த வருட இறுதியில முடிவுல வந்திருக்கிறோம். இந்த நாமத்தை சொல்லி கர்த்தரை கூப்பிடுங்க. முடிவுக்கு வராத காரியங்களை கர்த்தர் முடிவுக்கு கொண்டு வந்து உங்களை இளைப்பாற பண்ணுவார், சந்தோஷப்படுத்துவார், சமாதானத்தை கட்டளையிடுவார். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி ஆண்டவரே, எந்தெந்த காரியங்கள் எல்லாம் அநேக நாட்களாய் முடிவுக்கு வராமல் இழுத்துக்கொண்டே செல்கிறதோ அந்த எல்லா காரியங்களிலும் இந்த நாளில் நாங்கள் ஒருமனப்பட்டு எங்களுக்காக யாவையும் செய்து முடிக்க போகிற உன்னதமான தேவனை நோக்கி கூப்பிடுகிறோம். ஆண்டவரே, எந்தெந்த காரியங்களில் முடிவுகள் வர வேண்டுமோ அந்தந்த காரியங்களை தேவன் முடித்து எங்களை இளைப்பாற பண்ணுவீராக. சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் எங்கள் மத்தியில கட்டளையிடுவீராக, குடும்பத்துல கட்டளையிடுவீராக. இதை அப்படியே செய்கிறோம். உடைய கிருபைகளுக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்ல நாமத்தில் செபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.